சரிங்கம்மா.
சிந்து மாட்டிலே கிராசி மாடு கண்ணா.
சரிங்க.
இப்போ நாங்கள் ஒரு அஞ்சு வருஷமாக வச்சுருக்குறோம் கண்ணா. ஆ
சரிங்கம்மா. இதுக்கு
தவிடு கலப்பு தீவனம் போடுவோம்.
கலப்பு தீவனம் வெய்ய காலத்தில் வந்து எப்படிங்கம்மா?
ஆ தட்டு இருக்குது, தட்டு போடுவோம்.
சரிங்க. த இந்த தட்டு பத்து லிட்டருங்களாங்கம்மா?
ஆ
ஆ ஆ பேசலாங்கம்மா.
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா பேர் வந்து தங்கம்மாங்க. இன்றைக்கி மாடு எப்படி மேய்க்கலாம், மாட்டுக்கு பராமரிப்புன்னு சொல்லிட்டு அம்மா சொல்லுவாங்க. அம்மா சொல்லுங்கம்மா, நம்மகிட்ட எத்தனை மாடு இருக்குங்க?
ரெண்டு மாடு இருக்குது கண்ணா.
சரிங்க.
ரெண்டு மாடு.
ஆ
அது காலையில் தண்ணி காட்டுவோம், தவிடு போட்டு பிடிச்சி போய் கா கா மேய்ப்பேன்.
சரிங்க. சரிங்க.
சாயந்தரம் ஆனால் புல்லு கொண்டாந்து போடுவேன்.
சரிங்கம்மா.
திருப்பி சாயந்தரத்தில் தண்ணி காட்டி ஊ கட்டி விடுவேன்.
சரி சரிங்கம்மா. இது என்ன?
அஞ்சு மணிக்கு பால் பீசுவேன்.
ஓ சரிங்க. என்ன மாடு வச்சுருக்கீங்க? என்ன மாடுங்க? என்ன சிந்து மாட்டில் என்ன கிராஸ் மாடுங்களா எப்படிங்க?
சிந்து மாட்டிலே கிராசி மாடு கண்ணா.
சரிங்க. எத்தனை லிட்டர் பால் வீசுதுங்க?
ஒரு ப பத்து லிட்டரு கறக்குது கண்ணு.
ஓகே, ரெண்டு டைம் சேர்த்து பத்து லிட்டருங்களாங்கம்மா?
ஆ ஆ ஆ
சரி சரி சரிங்கம்மா. அவன் என்னம்மா த தவிடு புண்ணாக்குன்னு என்ன போடுறீங்க? என்ன பருத்தி கொட்டை புண்ணாக்கு எது மாதிரி புண்ணாக்குங்க?
பருத்தி கொட்டை தவிடு கலப்பு தீவனம் போடுவோம்.
கலப்பு தீவனங்களா?
ஆ
சரிங்கம்மா. இதுக்கு தவிடு என்ன தவிடு ஏதாவது கலப்பு தவிடுங்களா? அது எப்படி போடுறீங்க?
கலப்ப கலப்புன்னு தடவு அப்புறம் கூழ் காய்ச்சி ஊற்றுவோம்.
சரிங்கம்மா.
ம்
எப்போ காலையில் ஒரு டைம் பண்ணால் ரெண்டு டைம் கூழ் காய்ச்சி.
ரெண்டு டைம் ஊற்றுவோம்.
சரிங்கம்மா. இப்போ இப்போ இதுக்கு பில்லுலாம் இப்போ வந்து ம மழை காலத்தில் வந்து புல்லு இருக்குங்க.
ஆ
வெய்ய காலத்தில் வந்து எப்படிங்கம்மா?
தட்டு இருக்குது, தட்டு போடுவோம்.
சரிங்க. த இந்த தட்டு பின்னாடி இருக்கிற தட்டு அதுவும் தட்டுங்களா?
ஆ தட்டு போடுவோம்.
சரிங்க. ஆ ஆ
அப்புறம் இப்போ காட்டில் புல்லு இருக்குது, புல்லு பிடிங்கி போட்டுருவோம்.
ஓ சரி சரிங்கம்மா.
ஆ
இப்போ எப்படி இது அண்ணாந்தாள் போட்டு வைப்பீங்களா இல்லை கட்டி மே மேய்க்க விட்ருவீங்களா?
கட்டியே விடுவோங்க அண்ணன், கவருக்கு போட்டு கட்டி விட்ருவோம்.
வளர்த்தி குறை போட்டு கட்டி விட்ருவீங்க.
ஆ அதெல்லாம் மேய்க்க மாட்டோம்.
அண்ணாந்தாலாம் போட்டு மேய்க்கிறது இல்லைங்களா? சரிங்கம்மா. இப்போ வந்து இதில் லாபம் இருக்குங்களாங்கம்மா மாடு மேய்க்கிறதுல?
ஆமாம் கண்ணு, ராவம் இருக்குது.
சரி சரிங்க.
ஆ மாடு மேய்க்கலாம்.
மாடு மேய்த்த லாபம் நல்ல லாபம் இருக்குதுங்க. சரி சரிங்கம்மா. அப்போ வாரத்துக்கு எவ்வளோம்மா இருக்குது? காசு எவ்வளோ வருங்க?
பத்து நாளைக்கு ஒரு தரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் வருது.
சரி சரி சரிங்கம்மா.
ஆ
அப்போ மாடு மேய்க்கிறவங்களுக்கு வாங்கி மேய்க்கிறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்குன்றீங்க.
ராவம் இருக்குது.
சரி சரிங்கம்மா. இப்போ வந்து நம்மகிட்ட எது ரெண்டு மாடு இருக்குங்களா?
ஆ ரெண்டு மாடு இருக்குது.
சரி சரிங்கம்மா.
ம்
ரெண்டு மாடு இருக்குது. இப்போ வந்து ரெண்டு பத்து லிட்டர் பால் கறக்குதுங்க.
ஆமாம்.
இப்போ வந்து வெய்ய காலத்தில் வந்து அப்போ தண்ணிலாம் நிறையா குடிக்க இல்லைங்களா? வைய அப்போ தண்ணிக்கெல்லாம் எப்படிங்கம்மா?
தண்ணி குடிக்கும், தவிடு போட்டு காட்டி நெவலில் கட்டணும்.
சரி சரிங்கம்மா.
ஒரு தடவை ஏழு எட்டாயிரத்துக்கு ஊத்துன்னு சொல்லு, அப்படி சொல்லு.
பத்து நாளைக்கு தானே சொன்னேன்.
பாரு, ரெண்டு மாடு வச்சிருக்கிறீங்க, அவ்வளவு பால் ஊத்தலன்னு போய்.
ஒரு மாட்டோட இதை ஊற்றணும்.
ஆயிரம் அஞ்சு மாடு சொல்லிக்கிட்டு.
இப்போ எத்தனை வருஷம் மாடு மேய்க்கிறீங்கம்மா? மாடு எத்தனை வருஷம் வச்சிட்ருக்கீங்க?
இப்போ நாங்கள் ஒரு அஞ்சு வருஷமாக வச்சுருக்குறோம் கண்ணு.
சரி சரிங்கம்மா. அதுக்கு மாடு வந்து எவ்வளோக்கு தட்டுக்கு தட்டு வந்து போட்டுருவீங்களா காட்டில், இல்லை வாங்குவீங்களா விலைக்கு?
காட்டில் போட்டிருக்குறோம்.
ஓ காட்டில் போட்டிருக்கீங்க.
ம்
எத்தனை ஏக்கராங்கம்மா? ஒரு அரை ஏக்கரா போட்டிருப்பீங்களா இல்லை ஒரு ஏக்கரா?
ஒரு ஏக்கரா போட்டிருக்குறோம்.
சரி, அது ஒரு ஏக்கரா தட்டு போதுங்களா ஒரு வருஷத்துக்கு? வெய்ய வெய்ய காலத்துக்கு போதுங்களா?
ஆ ஆ வெய்ய காலத்துக்கு மட்டும்.
சரி சரிங்கம்மா.
ஆ
ஓகேங்கம்மா. இப்போ வந்து பால் வந்து கறந்து பக்கத்துலேயே எடுத்துகிட்டு போயிடுவாங்களா, இல்லை நீங்கள் போய் ஊற்றுனீங்களா?
சொசைட்டியில் கொண்டு ஊற்றணும் பால் கொண்டு போகணும்.
சரி சரி சரிங்கம்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து இதை மாட்டு வளர்ப்பு பற்றி பேசியிருக்காங்க. மாட்டு வள மாடு வளர்ப்புனா என்னென்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, பராமரிப்பு அதெல்லாம். இப்போ கட்டித்தர போட்டிருக்காங்க, சீட்டில் கட்டித்தர போட்டு வச்சுருக்காங்க. வெய்ய காலம் இப்படி ஜகதியாக பண்ணிருச்சுன்னா வெளியே வந்து வெய்ய காலத்தில் அந்த அந்த சைடு கட்டிக்குவாங்க. ஸோ நிழலுக்கு இந்த கூடாரம் போட்டிருக்காங்க. அந்தாண்ட தட்டு இருக்குது. காட்டில் பார்த்தோமா இங்கெல்லாம் இது என்னது சோளத்தட்டெல்லாம் இங்கெல்லாம் போட்டிருக்காங்க. சோளத்தட்டில் இதை போட்டு வளர்த்திக்கிறாங்க. இந்தாண்ட எருவு எருவை வந்து தனியாக அள்ளிக்கலாம், அதை தனியாக விற்றுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம காட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்கம்மா, நன்றிங்கம்மா. சரிங்கம்மா.